Face Mask திறக்கமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சி இருக்கா, இது முக்கியமான காரணம் டெல்லி மேடம் தான். ஸோ டெல்லி மேடமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து விட்டு வச்சா கண்டிப்பாக அதிமுகவை வந்து மிகப்பெரிய லெவலில் கொண்டு போயிடுவார் அப்படின்ற ஒரு பயம். சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா பாஜக காலி ஆயிரும். ஸோ பாஜக பார்த்தீங்கன்னா உள்ள நுழையணும்னா அதிமுக கட்சி இருக்கக்கூடாது. இப்போ அதிமுகவில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உருவாக்கணும்னா எடப்பாடி பழனிசாமி தூக்கி ஏதாவது ஒரு வழக்கெல்லாம் தூக்கி உள்ளே வைக்கணும். ஸோ அது என்ன வழக்கம் பார்த்தீங்கன்னா அந்த டெண்டர் முறைகேடு, கர்நாடகாவில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது. அந்த வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகம் எடுக்க போகுது. இதெல்லாம் டிடிவி தினகரன் சொல்லி தான் நடக்க போகுதுன்ற மாதிரி பேச்சுக்க போயிருக்கு. ஏன்னா டிடி தினகரனுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்திலே கொடுத்துருந்தாங்க. இந்த இடியை வச்சு கொடுக்குறது நம்மளுக்கு தெரியும். அந்நிய செலாவணி வழக்கில் பார்த்தீங்கன்னா சிக்கியிருந்தார். அந்த வழக்கை வச்சு பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனே பார்த்தீங்கன்னா டிடி தினகரன் நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காண்டி திவாலானவன்னு சொல்லிட்டு அறிவிக்க சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ டெல்லிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனது. அதே பாணியில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஓபிஎஸ் இணைஞ்சாருன்னா ஓபிஎஸ்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சசிகலா தலைமையில் பார்த்தீங்கன்னா கட்சி இயங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சசிகலா பார்த்தீங்கன்னா தேர்தலில் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு போயிருந்தாங்களே. ஸோ அதனால் ஒரு குறிப்பிட்ட காலம் விட்டு காலகட்டம் வரைக்கும் நிற்கவே முடியாது சசிகலாவில். எடப்பாடி பழனிசாமி ஒரு சில வழக்குகள் சிக்கினார்னா கண்டிப்பாக வந்து வெளியே வர்றதுக்கே கஷ்டன்றாங்க. குறிப்பிட்ட இந்த டெண்டர் முறைகேடு டெண்டர் முறைகேடு அவ்வளோ பெரிய விஷயமா கேட்டிங்கன்னா அவ்வளோ பெரிய விஷயம். ஸோ ஒவ்வொரு டெண்டரும் கொடுக்கும்போது ஸோ உலக வங்கிட்ட இருந்து கடன் வாங்கி தான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு கொடுக்கும். அதில் வந்து முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனே என்ன பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்களுக்கு டெண்டர் ஒதுக்கக்கூடாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, சொந்தக்காரங்களுக்கு ஒதுக்கிறத பற்றி கேட்கும்போது எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் தொழில் பண்ணக்கூடாதான்ற மாதிரி வந்து சட்டமன்றத்தில் கேட்டது. ஸோ இதெல்லாம் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.